முன்னாடி எல்லாம் பிஏ பட்டம் படித்தால் பிஏ என்று போட்டுக் கொள்வார்கள். இப்படிலாம் நாயெல்லாம் பிஏ படிக்கின்றாரு. ஸ்டாலின் கூட பிஏ தான் படிச்சிருக்காரு. யாரை பார்த்து நாயின்னு சொல்றீங்க? தமிழ்நாட்டிலே இன்னைக்கு டாக்டர் பட்டம் எல்லோரும் படித்துக்கிறால் அது திராவிட இயக்கம் போட்ட பிச்சை. அட பிச்சைக்கு பிறந்த எச்ச. சித்தர்களும் யோகிகளும் சிந்தனையில் யானிகளும் புத்தரோடு இயேசுவும் உத்தமர் காந்தியும் எத்தனையோ உண்மைகளை எழுதி எழுதி வச்சாங்க. எல்லாம் தான் படிச்சீங்க, என்ன பண்ணி கிழிச்சீங்க என்று கேட்பதற்காகவும் தஞ்சாவூர், அரியலூர், பெரம்பலூர், திருவாரூர் உள்ளிட்ட அந்த மாணவர்களை படிக்க வைத்து ஆயிரக்கணக்கான மருத்துவரை உருவாக்கிய தஞ்சை மருத்துவ கல்லூரி எங்கள் தாத்தன் கர்ம வீரன் காமராஜரால் கட்டப்பட்டது. அதை கட்டியது எந்த திராவிட இயக்கம்? எந்த பெரியார், எந்த அண்ணா, எந்த கலைஞர், எந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்? மகாராஷ்டிராவில் ஒரு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரம் டாக்டர் இருக்காங்க. சரி, தமிழ்நாட்டுக்கு நீ பிச்சை போட்ட, கர்நாடகாவுக்கு மகாராஷ்டிராவுக்கும் எந்த புடிங்கிடா பிச்சை போட்டது? எந்த திராவிட புடுங்கி பிச்சை போட்டது? சித்தர்களும் யோகிகளும் சிந்தனையில் யானிகளும் புத்தரோடு இயேசுவும் உத்தமர் காந்தியும் எத்தனையோ உண்மைகளை எழுதி எழுதி வச்சாங்க. எல்லாம் தான் படிச்சீங்க, என்ன பண்ணி கிழிச்சீங்க என்று கேட்பதற்காகவும் படித்தவன் சூதும் வாதும் செய்தால் போவான் போவான் ஐயோ என்று போவான் என்று பாடிய பாரதி பாடிய அந்த பாடலுக்கேற்ப படித்தவர்களை அரசியல் படுத்துவதற்காக வந்திருக்கிற அண்ணன் சீமான் உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பு வணக்கம். எனக்கு முன்பாக பேசி எல்லோரும் சொன்னது மக்களை பட்டி வட்டியாக அடைச்சு வச்சிருக்காங்க, கொட்டகை போட்டு அடைச்சு வச்சிருக்காங்க, இளவு வீட்டுல உட்கார்ந்த மாதிரி உட்கார்ந்துருக்காங்க, பெரிய காரியத்துல உட்கார்ந்த மாதிரி உட்கார்ந்துருக்காங்க, துஷ்டி வீட்டுல உட்கார்ந்த மாதிரி உட்கார்ந்துருக்காங்க, மக்களை சந்திக்கவே முடியல, ஊர் ஊரா தேடி பார்த்தோம், எல்லா இடம் எல்லாரும் மக்களை ஒரு கொட்டகை போட்டு அது கீழே வச்சிருக்காங்கன்னு சொன்னாங்க. கொட்டகை போட்டு இருநூறு ரூபாய் கொடுத்து கோழி பிரியாணி கொடுத்து கோட்டர் கொடுத்தாலும் செந்தமிழன் சீமான் பேசுகிறார் என்றால் விளம்பரமே இல்லாமல் ஒரு கூட்டம் கூடும். அது நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும்தான் கூடும். மக்களை நம்ம திட்டல. மக்கள் நூறு நாள் வேலைக்கு போறாங்க, ஒரு இருநூத்தி எழுபது ரூபாய் கிடைக்குது. நூறு நாள் வேலைக்கு போற மாதிரி ஒரு இருபது நாள் வேலைக்கு மக்கள் திமுக உள்வாடகை எடுத்திருக்கு. இருபது நாளைக்கு விற்கிற வாண்டிய, அது விற்கிற வாண்டி என்பதனால வாங்குற வாண்டி என்ன பண்ணிட்டான், இருபது நாளைக்கு உள்வாடகை எடுத்திருக்கான். ஒரு நாளைக்கு என்ன பண்றாங்களா, மாலை மூணு மணில இருந்து இரவு ஏழு மணி வரைக்கும் இருநூறு ரூபாய். வீட்டுல இருக்கப்படாது, வீட்டுக்கு ஒரு ரெண்டு பேரும் மூணு பேர் வந்து அந்த கொட்டையில உட்கார்ந்துடணும். கொட்டையில உட்கார்ந்து என்ன பேசுவாங்க, இந்த மூணு வருஷ திமுக ஆட்சியிலே ஆக அந்த வகையிலே நாங்கள் சொன்னதையெல்லாம் புடுங்கி நட்டு விட்டோம், கலட்டி கம்பு நட்டோம் பேசுவாங்களா? ஒண்ணும் கிடையாது. அந்த மூணு மணி நேரம் உட்கார்ந்து அவன் ஓரமா சீட்டு விளையாண்டுக்கிட்டு இருப்பான், இவன் ஓரமா சீட்டு விளையாண்டுக்கிட்டு இருப்பான். என்ன கொள்கை இருக்கிறது, என்ன கோட்பாடு இருக்கிறது? திமிர்த்தனம் இருக்கிறது. ஆனா திமுக திமிர்த்தனம் இருக்கிறது. திமுகவுடைய அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி என்பவர் நேற்று திமுக மாணவரணி தலைமையில் நடைபெற்ற நீட் ஒழிப்பு போராட்டத்தில் பேசுறாரு.
திராவிட இயக்கம் வந்த பிறகுதான் தமிழ்நாட்டிலே நாம் படித்திருக்கிறோம். முன்னாடி எல்லாம் பிஏ பட்டம் படித்தால் பிஏ என்று போட்டுக் கொள்வார்கள். இப்படிலாம் நாயெல்லாம் பிஏ படிக்கின்றாரு. ஸ்டாலின் கூட பிஏ தான் படிச்சிருக்காரு. யாரை பார்த்து நாயின்னு சொல்றீங்க? மூக்க அழகிரி கூட பிஏ தான் படிச்சிருக்காரு. யாரை பார்த்து நாயின்னு சொல்றீங்க? யாரை பார்த்து நாயின்றீங்க? அதோடு அவர் நிப்பாட்டல. தமிழ்நாட்டிலே இன்றைக்கு டாக்டர் பட்டம் எல்லோரும் படித்துக்கிறால் அது திராவிட இயக்கம் போட்ட பிச்சை. அட பிச்சைக்கு பிறந்த எச்ச. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல. மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜ் எப்போது கட்டப்பட்டது என்று அந்த எச்சைக்கு, அந்த திராவிட பிச்சைக்கு தெரியுமா? ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தஞ்சுல கட்டப்பட்டது மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜ். உன் தாத்தனுக்கு தாத்தன் பெரியாரு, அண்ணா, கலைஞர் பிறக்கிறதுக்கு முன்னாடியே கட்டப்பட்ட அந்த மெடிக்கல் காலேஜ் எந்த திராவிட இயக்கம் போட்ட பிச்சை? எந்த திராவிட இயக்கம் போட்ட பிச்சை? அதற்கு பிறகு சென்னையில் இருக்கக்கூடிய கீழ்பாக் அரசு மருத்துவமனை ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுல கட்டப்பட்டது. அது எந்த திராவிட இயக்கம் போட்ட பிச்சை? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு அண்ணாதுரை ஆட்சிக்கு வராரு. அண்ணா ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடியே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல கட்டப்பட்டது தஞ்சாவூர், அரியலூர், பெரம்பலூர், திருவாரூர் உள்ளிட்ட அந்த மாணவர்களை படிக்க வைத்து ஆயிரக்கணக்கான மருத்துவரை உருவாக்கிய தஞ்சை மருத்துவ கல்லூரி எங்கள் தாத்தன் கர்ம வீரன் காமராஜரால் கட்டப்பட்டது. அதை கட்டியது எந்த திராவிட இயக்கம்? எந்த பெரியார்? எந்த அண்ணா? எந்த கலைஞர்? எந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்? திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடியே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, இன்று கன்னியாகுமரி விட்ட நான்கு மாவட்ட, அன்றைக்கு இருந்த விருதுநகர் உட்பட்ட ஐந்து மாவட்ட மருத்துவர்களை உருவாக்கி இன்னைக்கு மதுரையிலே வடமலையான் என்ற ஒரு மருத்துவமனை உருவாயிருக்கிறது என்றால், எங்க ஊர் சுரண்டையில ஜெயலட்சுமி செல்லம்மாள் என்கிற பொன்ராய் என்கிற மருத்துவமனை உருவாயிருக்கிறது என்றால் அதற்கு அடித்தளம் போட்டு கொடுத்தது திருநெல்வேலி அரசு மருத்துவமனை கட்டி தந்தவன் எங்கள் தாத்தன் கர்ம வீரர் காமராஜர். அதே போல மதுரை மருத்துவமனை, இப்படி தமிழ்நாடு முழுமைக்கும் கோவை மருத்துவமனை உள்ளிட்ட தமிழ்நாடு முழுமைக்கும் மது மருத்துவர்களை உருவாக்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடியே முப்பத்தி மூணாயிரத்தி ஐம்பத்தஞ்சு மருத்துவர்கள் தமிழ்நாட்டில் இருந்தார்கள் என்றால் அது எங்கள் தாத்தங்களுடைய உழைப்பு. இது எந்த திராவிட இயக்கம் போட்ட பிச்சை? எந்த இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் டாக்டர் இருக்காங்க. கர்நாடகாவில் ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் டாக்டர் இருக்காங்க. மகாராஷ்டிராவில் ஒரு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரம் டாக்டர் இருக்காங்க. சரி, தமிழ்நாட்டுக்கு நீ பிச்சை போட்ட, கர்நாடகாவுக்கு மகாராஷ்டிராவும் எந்த புடுங்கிடா பிச்சை போட்டது? எந்த திராவிட புடுங்கி பிச்சை போட்டது? யார் போட்டது? உத்தரப்பிரதேசத்தில் எழுபத்தஞ்சாயிரம் மருத்துவர் இருக்காங்க, அவருக்கு எந்த திராவிட இயக்கம் வழிகாட்டியது?
வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கிறது கிடையாது. இன்னைக்கு சீமானவர்கள் இப்படி பேசுகிறார், புரட்சி பேசுகிறார், சமூக நீதி பேசுகிறார், ஆர்னியிலே பொது வேட்பாளர் நிப்பாட்டுகிறார், இன்னைக்கு தாழ்த்தப்பட்ட குடிகளுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கிறார், அதெல்லாம் சரிதான். ஆனால் சீமான் திராவிடத்தை திட்டுகிறார். சீமானுடைய பாட்டிக்கு ஜாக்கெட்டு போட்டது திராவிட இயக்கம். என்ன பிளவுஸ் கடை வச்சிருந்தீங்களா? இல்ல பிளவுஸ் கடை ஜாக்கெட் கடை வச்சிருந்தீங்களா? சரி, சீமானந்தம் பாட்டிக்கு ஜாக்கெட்டு போட்டது திராவிட இயக்கம். உங்க ஐயா கருணாநிதி அம்மா அஞ்சு அம்மா ஜாக்கெட்டே போடாம இருக்காங்களே, அவங்களுக்கு ஏன் ஜாக்கெட் போடல? எங்க அப்பத்தாளுக்கு ஜாக்கெட் போட்ட நீ உங்க ஆத்தாளுக்கு ஏன்டா ஜாக்கெட் போடல என்று நான் கேட்கல. எக்ஸ்ல இடும்பாவனம் கார்த்திக்னு ஒரு தம்பி கேட்டிருக்கான். நான் கேட்டா நீ கோச்சிக்கோ டைரக்டா. புரட்சி பேசுகிறார்கள். பெரியார் தான் தமிழ்நாட்டிலே வந்து பெரியார் தான் தமிழ்நாட்டிலே வந்து இடஒதுக்கீடு கொண்டு வந்தார். பெரியார் வந்து பெண் உரிமைகளுக்காக குரல் கொடுத்தார். பெரியார் வந்து விதவை திருமணத்தை நடத்தி வைத்தார். பெரியார் வந்த பிறகுதான் ஆலய நுழைவு தமிழ்நாட்டில் நடைபெற்றது. ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் சாலைகளை நடைபெற முடியாமல் இருந்தது. அது கொடுத்தது பெரியார் என்று இவர் சொல்றாருங்க. பெரியார் பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல. மரியாதைக்குரிய திமுக உணர்வுகளே, வரலாற்றை தெரிந்து கொள்ளுங்கள். திமுக கூட்டத்துக்கு போனா இதை பேச மாட்டான். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் வாழ்க, உதயநிதி ஸ்டாலின் வாழ்க அப்படின்ட்டு போவான். ஆனால் வரலாற்றை தெரிந்து கொள்ளுங்கள். பெரியார் பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது. பெரியார் பிறக்கிறதுக்கு முன்னாடியே இங்க பெரியார் எதை எதெல்லாம் செய்தார் என்று சொல்கிறார்களோ அதை ஒருவர் சாத்தியப்படுத்தினார். விதவை திருமணம் கூடாது என்ற இருந்த காலத்திலே விதவை திருமணத்தை நடத்தி வைத்தார். குழந்தை திருமணத்தை தடை செய்தார். அந்த காலங்களில் கணவன் இறந்து விட்டால் மனைவி வெள்ளச்சேலை போட்டு முக்காடு போட்டு மூலையில் உட்கார்ந்து அழணும், இல்லை சதி என்கிற உடன்கட்டை ஏறுதல்ல மனைவியும் செத்து போகணும். அப்படி இருந்த பொழுது ஒரு கணவன் இறந்து விட்டால் கணவன் இறந்த போதே மகசூலாக இருக்கிற கர்ப்பமாக இருக்கிற அந்த பெண் குழந்தையை பெற்றெடுக்க கூடாது. அப்படி குழந்தையை பெற்றெடுக்க கூடாது. அந்த பெண் பெற்றெடுத்தால் அவளோடு சேர்த்து குழந்தையும் கொள்கிற ஒரு கொடுமை இருந்தது. அப்படி பெற்றெடுக்கிற அந்த பெண் குழ அந்த அந்த விதவை தாய்மார்களை அழைத்து வந்து அவர்களுக்கென்று தனி வீடு கட்டி மருத்துவமனை கட்டி அந்த பிள்ளைகளுக்கு பேர்காலம் விட்டு அந்த பிள்ளைகளை வளர்த்தெடுத்த ஒரு தலைவன் இந்தியாவில் மகாத்மாக்கு முன்னாடியே மகாத்மா என்று அழைக்கப்பட்டவர், பெரியாருக்கெல்லாம் பெரியாராக இருந்தவர், மகாராஷ்டிராவை சார்ந்த சோதிராஜ் பூலே என்கிற அந்த ஆகச்சிறந்த சமூக நீதி புரட்சியாளர்.